வணக்கம். naamtv365 செய்திகள்.
தமிழ்நாடு அரசின் நியாய விலைக்கடைகளில் இந்தோனேசியா, மலேசியா பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய்களை மானிய விலையில் வழங்கக்கோரி Chennai யில் விவசாயிகள் சங்கம் தொடர் காத்திருப்பு போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்ததால் சாலையில் மறியலில் ஈடுபட்ட 150க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது.
66வது வாக்குறுதி ரேஷன் கடையில பாமாயில் திட்டத்தை ரத்து செஞ்சுட்டு நியாய விலை கடைகள்ல மானிய விலையில தேங்காய் எண்ணெயும் நிலக்கடலை எண்ணெயும் வழங்க வேணும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. அந்த வாக்குறுதி பட்ஜெட் அறிவிக்கணும். இல்லாட்டி நாங்க Chennai விட்டு போக மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த பட்ஜெட்ல எதிர்பார்ப்பு என்ன?
தமிழ்நாடு அரசு இந்த பட்ஜெட்ல இவர்கள் ஏற்கனவே அளித்த வாக்குறுதி ஒன்று இருக்கிறது, 66வது வாக்குறுதி. அதை அவர்கள் விவசாயிகளுக்கு நிறைவேற்ற வேண்டும். ரேஷன் கடையில மானிய விலையில பாமாயில் வழங்கும் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு தேங்காய் எண்ணெயும் கடல் எண்ணெயும் வழங்கும் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. அந்த வாக்குறுதி நிறைவேற்றனா நாங்க Chennai விட்டு போக மாட்டோம். மூணாவது நாளா போராடுறோம் என்று நாங்க தெரிவித்துக்கிறோம்.
பட்ஜெட்ல நாங்க ஒரு ரூபாய் பணம் கேட்கலங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ரூபாய் கூட பணம் கேட்கல. நீ பாமாயிலுக்கு கொடுக்கறத மாத்தி கொடு, இவ்வளவுதான். ஒரு ரூபாய் கூட நாங்க பொருளாதார முதலீடை கேட்கவில்லை. பாமாயில்.